அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா சேலம் பக்கத்துல இருக்கிற மேச்சேரி அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் நடக்கிற புதன்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. ஒரு பக்கம் சேவல் சந்தை, இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தை நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது ஆடு சந்தை. சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
ராமன், சீராமணியூர், மேச்சேரி பக்கத்தில் பத்திராமன் கோயில் பக்கத்தில் ஆட்டு வியாபாரம் செய்து வருகிறோம்.
எந்த ஊர்னா?
பத்தாண்டு காலமாக வராங்க. நல்ல சந்தையில் கிடாய் பெரிய பெரிய கிடாய் நல்ல ரேட்டுக்கு போகுது. இப்போ பண்டிகை மாரியம் பண்டிகை வந்திருக்குது. ஆனால் நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது கிடாய்ங்களாம்.
இது எப்படி வாரம் வாரம் நடக்கும்?
வாரம் புதன்கிழமை சந்தை காலை கண்டா ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு சந்தை உண்டு.
காலையில
பயங்கரமான கடை இந்த ஊரில். ரொம்ப கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். பண்டிகை வந்தால் கொஞ்சம் அதிக ரேட்டுக்கு கிடைக்கும்.
என்னென்ன மாதிரி ஆடுங்கண்ணா வரும்?
செம்பரி ஆடு, வெள்ளாடு, அனைத்து ஆடும் வகை வகையாக வருதுங்க.
நீங்க ஆடு வியாபாரம் தான்.
ஆமாம், வியாபாரம்.
உங்க நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
எண்பத்தேழு அறுபது பதிமூணு அறுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு.
ஆ, உங்க பேருண்ணா?
சதீஷ், சேலம்.
எந்த ஊர்ண்ணா? என்ன ஆடுண்ணா கொண்டு வந்தீங்க? இந்த வாரம் எத்தனை ஆடுண்ணா?
வெள்ளாடு ஒரு ஆறு ஏழு ஆடு வச்சிருக்கேன்.
இல்லை கிடாங்களா என்ன ஆடு?
எல்லாமே கடைங்க.
எத்தனை பல்லு போட்டு?
இன்னும் பல்லு போடாத கடைங்க எல்லாமே.
பல்லு போடாது.
பல்லு போடாத கடைங்க.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வாரம் வாரம் வந்துட்டு வேற சந்தைக்கு நம்ம ஓமலூர், ஓமலூர் மேச்சேரி இது மட்டும் நம்மளுக்கு.
இல்லை வேற ஏதாவது சந்தைக்கு?
மற்ற சந்தைக்கு நம்ம
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு முப்பத்தொம்போது எழுபத்தி நாலு.
அண்ணா, விலையெல்லாம் எவ்வளோண்ணா ரேட்டுண்ணா?
சைஸை பொறுத்துண்ணா முன்ன பண்ண தான். இந்த இறாப்படி தான் ஒரு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா வரும். அதுமாரி சைஸை பொறுத்து, ஆட்டுங்களை பொறுத்து.
இதுவா அது வெயிட் வெயிட் வெயிட்
வெயிட்டு வெயிட்டு கணக்கு நம்ம ஒரு நானூற்றி ஐம்பது நானூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுருக்கு உயிரிடை.
அண்ணா, உங்க பேர் என்ன?
முருகன், தருமபுரி.
எந்த ஊர்ண்ணா? என்ன ஆடுண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
வெள்ளாடு.
இல்லை பல்லு போட்டுதுங்களா?
பல்லு வைக்காது.
பல்லு வைக்காதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
கடை விலைலாம் எவ்வளோண்ணா?
பத்தரை பத்தரை பதினொன்று இந்த மாதிரி அவ்வளோதான்.
வெயிட் எவ்வளோண்ணா?
பதினாலு கிலோ வரும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற இதுக்கு போகிறேன், நல்லமல்லி போகிறேன், கொந்தாப்பள்ளி சந்தைக்கு போகிறேன், எல்லா சந்தைக்கு போகிறேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே.
ஃபோன் நம்பரா தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு எண்பத்தி நாலு ஜீரோ ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு.
உங்கள் பேர் என்ன?
முருகன்.
நான் விளையாடுங்களா? அதா எல்லாம் கிடாங்களா என்னண்ணா? விளையாடு கிடாங்க. பல்லுலாம் எப்படிண்ணா போட்டுதுங்களா சார்? பல்லு போடாதுங்க. ஆனால் விலை என்ன ஆகலண்ணா?
விலை பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினேழு ரூபா,
பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினேழு ரூபா. வெ வெயிட்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்? எடை இருபது கிலோ வருங்களா?
நைட்டு இருபது கிலோ வரும்.
அண்ணா உங்க பேர் என்ன?
சரவணண்ணா, பெண்ணாகரம் பி ஆறாயிரம்.
எந்த ஊர்? என்ன குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இது கொடியாடு.
கொடியாடுங்க,
ஆ, நாட்டு கருப்பு, சேலை கருப்பு.
சேலம் கருப்பு எல்லாமே.
ஆ ஆ எல்லாமே
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இருபது குட்டிக்குதுண்ணா.
இருபது. எத்தனை நாள் குட்டி?
இதா இது வந்து ஒரு பாஞ்சு நாள் குட்டி, இருபத்தஞ்சு நாள் குட்டி, ஐம்பது நாள் குட்டி இருக்குதுண்ணா.
இப்போ நான் பால் தான் கொடுக்கணுமா இல்லை எல்லாம் தலைவா?
ஆ, பால் பால் ரூபா தனி நின்று.
வெள்ளம் எவ்வளோ?
விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நான் குட்டி. இந்த குட்டி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா வரும்.
நான் எடுத்துக்காட்டு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுபா இந்த குட்டி.
இது என்ன குட்டினா வெள்ளை. இது
இது க க சேலை கருப்பு.
இது எத்தனை நாள் இது?
இது வந்து பாயனா குட்டி.
வேற என்ன எடுத்துக்காட்டுங்க.
இந்த குட்டி ஒரு மூணாயிரத்தி ஐநூறுபா வரணும். இது மூணாயிரத்தி ஐநூறுபா வருது.
இது எத்தனை நாள்னா?
இது வந்து ஒன்றரை மாச குட்டி. ம்,
வேற ஏதாவது இருக்குன்னா?
வேற வந்து பதினஞ்சு ரூபா பெருசு பாருது. ஒரு நாலு ரூபா வரணும் இது.
நாலு ரூபா. எத்தனை நாள்னா?
இது வந்து ரெண்டு மாச குட்டிண்ணா.
என்ன கெ கிடங்களா என்ன?
கடை கடை தான். ஆ
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆனா பாப்பார்பட்டி போகிறோம், குந்தாரப்பிள்ளி, பெண்ணாகரம்.
உங்க ஃபோன் நம்பர் என்ன?
எழுபத்தி எட்டு நூறு முப்பத்தி ஆறு இருபத்தாறு ஏழு.
உங்க பேர் என்ன?
சரவணன்,
எந்த ஊர்ண்ணா?
சின்ன பெரம்பலூர்.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் ஜம்புங்க.
எந்த ஊர்ண்ணா?
பெண்ணாகரம்.
ஆ என்னென்ன குட்டிங்களா கொண்டு வந்தீங்க?
கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே இருக்குதுங்க. சின்ன குட்டி, பெரிய குட்டி,
என்னென்ன விளையாட்டுங்களா இல்லை இது?
விளையாடு விளையாட்டு குட்டி.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
சின்ன குட்டி எல்லாம் ஒரு வாரத்து குட்டி, பெரிய குட்டிகள் ஒரு மாசத்து குட்டிங்க. ரெண்டு ரேட்டே இருக்குது.
எல்லாம் கிடாங்களா?
ஆ, கிடா இருக்கு, பெட்டை இருக்கு.
நான் விலைண்ணா எவ்வளோண்ணா?
ஆனால் அந்த சின்ன குட்டி ரெண்டாயிரத்தி இரநூறுவா இருந்தா, பெரிய குட்டி மூவாயிரத்தி ஐநூறுபா வரும். பொட்டை குட்டி.
நான் வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
ஆ, அதான் பெண்ணாகரம், பாப்பாரப்பட்டி, குந்தாரப்பள்ளி. ஆ அது குடி புரியுது. ஒன்றாம் கடை மறுபடியும் போட்டு போடுக்கா. அப்படி ஒரு ஒரு கூட்டம் போடுங்க, ஜோடி போடு, போடு ஜோடி பேர் போடுங்க. ஆ, போட்டுக்கலாங்க ரெண்டையுமா. ஆண்ணா,
அண்ணா உங்க பேர் நம்பர் சொல்லிடுங்க.
அதான் என் பேர் ஜம்புனா. Nine three four two nine three two nine double five.
என்ன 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 குட்டிங்கண்ணா அதெல்லாம்? விளையாட்டு குட்டிங்களா இல்ல விளையாட்டு குட்டி செம்பிளி குட்டிங்களா?
வெள்ளாட்டு குட்டி, செம்மறி குட்டி,
எல்லாம் கிடா குட்டிங்களா எப்படி?
கெடா குட்டி இருக்குன்னா பொட்டை குட்டி.
கிடா குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருக்கு. ஆனா எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இது ஒரு பத்து நாள் குட்டி வரணும்.
பத்து நாள் குட்டில இருந்து இருக்கு. ஆனா விலை சொல்லுங்க.
எவ்வளோ இல்லை அவ்வளோ கட்டாங்க வாங்கி தான் கொடுத்துருவேன். கிராமத்தில் சொல்லு போதும்.
அண்ணா உங்க பேர் என்ன?
கண்ணனா.
எந்த ஊர்ண்ணா?
கோணாபுரம்.
இதுனா செம்பிளி குட்டிங்களா?
ஆ, செம்பிளி வீட்டு தானே.
எத்தனை நாளுங்க? எத்தனை நாள்?
ஒரு ரெண்டரை மாதம் குட்டி, மூணு மாதம் குட்டி.
இல்லை கிடாங்களா?
ஆ, எல்லாம் கடா குட்டி.
வெயிட் எவ்வளோ வரும்?
வெயிட்டுன்னா ஆறு கிலோ வரணும். உயிரோட ஒரு பத்து கிலோ வரும். அவ்வளோ.
ஆ விலைலாம் வரும்.
அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபாயில அவ்வளோதான்.
ஆ இப்படி வாரம் வாரம் வரீங்களா?
வார வாரமான நேச்சர்.
ஆ வேறு ஏதாவது சந்தைக்கு போகிறீங்களா?
பரமத்தி, கன்னியடி, கோணாபுரம், புத்தூர்.
உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது?
ஒன்று ஃபோன் நம்பரா?
ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர்.
எண்பத்தெட்டு இருபத்தஞ்சி எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி நாலு.
உங்கள் பேர் என்ன?
கண்ணு.
ஆ யூடியூப் சேனல்னா செம்பிளி குட்டிங்களா? அது எத்தனை நாள்? மூணு மாதம் இருக்குங்களா? செம்பிளி நாலஞ்சு மாதம். என்ன கிடாங்களாண்ணா? கிடாங்க. எவ்வளோண்ணா வெயிட் எவ்வளோண்ணா வரும்? வந்து பதினஞ்சு கிலோ வரும். மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம் போன்ற வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.